வணக்கம். 5counts.com நிறுவனத்தினுடைய ஒவ்வொரு சிறு முயற்சிக்கும் ஆதரவு நல்கக்கூடிய இறையர்களுக்கும் அதே நேரம் அன்பான மக்களாகிய உங்களுக்கும் எங்களுடைய நன்றி. தொடர்ச்சியாக பல்வேறு சவால்களையும் பல்வேறு தடைகளையும் மீறியதாக கடந்த 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் ஒவ்வொரு மாதங்களும் சமூகத்துக்கு சொல் என்ற எங்களுடைய நிகழ்ச்சியை வந்து நாங்கள் ஃபேஸ்புக் வாயிலாக 5counts.com என்ற எங்களது தளத்தினூடாகவும் அதன் யூடியூப் பேஜான thirainathi tv நாங்கள் செய்வோம். இதை நாங்கள் பல்வேறு சோதனைகளையும் பல்வேறு தடைகளையும் எதிர்கொண்டதாக உங்களுக்கு இந்த நல்ல ஒரு சிறு முயற்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாங்கள் சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியம் இருக்காது என்று நம்புகிறோம். வரும் காலங்களில் நீங்கள் அதை தெரிந்து கொள்வீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை தெரியாவிட்டால் நாங்கள் செய்கின்ற நல் செயல்கள் வந்து உங்களுக்கு அதை நல் வழியாக நல்ல விஷயங்களை நாங்கள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் நல்ல உள்ளங்களோடு இணைந்திருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு அதன் அடிப்படையில் நாங்கள் இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து நல்ல பேச்சாளர்களையும் அதே நேரம் சமுதாயத்துக்கு நல்ல எண்ணம் கொண்டவர்களையும் இணைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வந்து இதில் நாங்கள் கேட்கின்ற ஒரே ஒரு உதவி எங்களுடைய பேஸ்புக் பக்கமான 5counts.comக்கும் அதே நேரம் யூடியூப் பேஜான thirainathi TVக்கும் உங்களுடைய அன்பான அன்பை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் மூலம் நீங்கள் தெரிவிப்பதனால் எதிர்காலத்தில் இரையாற்றல் நீங்கள் கல்வி வாழ்விடம் உணவிலே வந்து உதவிகளை அல்ல நல்ல விஷயங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை நாங்கள் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இருக்காது என்று நம்புகிறோம். நீங்களே அதை தெரிந்து உணர்வீர்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இதில் கலந்து கொள்வதற்கு எந்த விதமான பணங்களையும் நீங்கள் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும் இங்கே அன்பாக தெரிவித்துக் கொண்டு இம்மாதத்துக்கான செயல்மாவில் எங்களோடு இணைந்து கொள்கிறார் இந்தியாவிலிருந்து. சாதாரணமாக நாங்கள் எந்த பொருட்களை எடுத்தாலும் சில பொருட்கள் வந்து ஒரு நடுத்தரம் அல்லது சில வறிய குடும்பத்துக்கு ஏற்ற போல சில பொருட்கள் இருக்கும். ஆனால் சில பொருட்களை நாங்கள் பொறுத்த வரைக்கும் வந்து மூன்று விதமான அது ஒரு பண ரீதியாக நாங்கள் பார்க்கின்றோம். மூன்று ரீதியான அதிக பணம் உள்ளவர்களும் நடுத்தர பணம் உள்ளவர்கள் குறைந்த பணம் உள்ளவர்களுக்கும் சாதுவாக பல்வேறு நிறுவனங்களினால் அதை ஏற்றப்படுகின்றன அந்த செயற்பாடுகளால் நடைபெறுகின்றன. அது என்னன்னு சொன்னால் விண்ணுக்கு ஏவி பல்வேறு தகவல்களை வந்து பெறக்கூடியது என்பது சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கு பல்வேறு கோடி ரூபாய்களை விட அதிகமான கோடி ரூபாய்கள் செலவு செய்தால் மட்டுமே அது சாத்தியமாகின்றது. ஆனால் அதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் அதை செய்து வருகிறோம், உங்களால் மட்டும்தான் முடியும் என்று சொல்லி சில நிறுவனங்கள் அல்லது சிலர் வந்து சமுதாயத்தில் ஒரு விடாப்பிடியாக சொல்லுகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் ஏக இறைவனுடைய அன்பினாலும் உங்களுடைய அன்பினாலும் நீங்க தொடர்ச்சியாக எங்களுக்கு தந்து கொண்டிருந்த அந்த அன்பினாலும் நாங்கள் தேடுகின்ற போது அம்மையார் அவருடைய தொடர்பும் எங்களுக்கு கிடைத்தது. நாங்கள் சாதாரணமாக சொல்றோம்னா சிறுவர்கள் தான் நாளைய சமுதாயம் என்று அல்லது நாளைய எதிர்காலம் என்று நாங்கள் சாதாரணமாக சொல்வோம். அது பொய் கிடையாது, கிட்டத்தட்ட உண்மைதான். கிட்டத்தட்ட இல்லை, அதை நாங்கள் நிஜமாக்கி உங்களை காட்டுகின்ற போது ஒரு உண்மையாகத்தான் வரும். என்னன்னு சொன்னால், நாங்கள் சாதாரணமாக வந்து ஸ்பேஸிலே வந்து ஒரு ரொக்கெட்டை விடுகின்ற போது எவ்வகையான எதிர்பார்ப்புகள் வந்து மக்கள் மனதில் அல்லது ரசிகர் மனதில் ஒரு தொலைக்காட்சியிலே அல்லது விண்வெளி கூடத்தினூடாக நாங்கள் பார்க்கின்ற போது இந்த ரொக்கெட் இந்த இடத்திலே வந்து போய் தன்னுடைய ஆய்வுக்காக நிலைநிறுத்தப்படுகிறது அல்லது அங்கே இறங்கி விட்டது என்று சொல்கின்ற போது பல்வேறு விடயங்கள் வந்து வெளியாலே வரும். அதை எவ்வாறு சாதிக்கிறார்கள் அல்லது எவ்வாறு சாதிக்கப்பட போகிறது அல்லது எவ்வாறு சாதிக்க போகிறோம் என்ற விடயங்களை நாங்கள் உற்று நோக்க வேண்டியதாக இருக்கிறது. அதை நாங்கள் பல பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டியதாக இருக்கு. அந்த வகையில் எங்களுடைய பேச்சாளர் இந்தியாவிலிருந்து ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியாவினுடைய தலைமைத்துவத்திலே இருக்கக்கூடிய, அதுவும் சிறப்பாக சொன்ன போனால் பெண் தலைமைத்துவத்திலே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தில், அது பெண் தலைமைத்துவம் என்றால் அடாவடி அல்ல, அன்பினால் அந்த பெண் தலைமைத்துவத்தை வந்து சீரான முறையிலே எங்களோடு பரிமாறிக்கொள்கின்ற விதத்திலே அம்மையார் அவர்கள் இருக்கிறார்கள். டாக்டர் ஸ்ரீமதி கேசன் அம்மையார் அவர்களை அன்பு பாராட்டி அவருடைய உரையை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
வணக்கம், வணக்கம். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப அழகான ஒரு தொகுப்புன்னு சொல்லலாம். இப்படி ஒரு இன்ட்ரடக்ஷனுக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா இலங்கை தமிழ் ஒரு அழகான ஒரு தமிழ். என்னோட தாத்தா வந்து ராமேஸ்வரம். சோ அதனால எங்களுக்கு சிறு வயதுல வந்து ராமநாதபுரம்ல வந்து ராமநாதபுரம், சோ ராமநாதபுரம் ராமேஸ்வரம் கிட்ட அந்த ரேடியோ, அப்ப டெலிவிஷன்லாம் அவ்வளோ கிடையாது, வந்து கொண்டிருந்த காலங்கள் அப்ப கேபிள் டிவிலாம் கிடையாது. சோ அப்ப நாங்க வந்து காணொலி மூலமா தான் நாங்க வந்து கேட்டு நிறைய பாடல்களை கேட்போம். அப்ப கேட்கறது வந்து எங்களுக்கு அங்க கேட்கக்கூடிய ஒரே காணொலின்னு சொன்னா இலங்கை காணொலி மட்டும்தான். அதனால இந்த இலங்கை தமிழுக்கே ஒரு அழகான ஒரு சுவை சுவாரஸ்யம் உண்டு. இன்னைக்கு உங்க முன்னாடி எனக்கு பேச அழைப்பு கொடுத்ததுக்கு வந்து மிக்க நன்றி ஃபைவ் கவுண்ட்ஸுக்கு. என்னோட பேரு டாக்டர் ஸ்ரீமதி கேசன். நான் வந்து founder CEO Space Kids India அப்படிங்கிற ஒரு ஏரோஸ்பேஸ் ஸ்டார்ட் அப் ஓட ஃபவுண்டர். இப்போ நாங்க ஆரம்பிச்ச காலத்துல நான் வந்து 2010ல ஆரம்பிக்கிற போது ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப நேசன்ட். இப்ப அமெரிக்கா, ரஷ்யா பாத்தீங்கன்னா அவங்க எங்கேயோ இருந்தாங்க விண்வெளி ஆராய்ச்சியில. இந்தியா இருந்தது, ஏன்னா 1960கள்ல இருந்து இருந்தது. ஆனா என்னன்னா ஒரு வருடத்துக்கே ஒரு விண்கலம் சேட்டலைட் அனுப்புவாங்க, ஒரே ஒரு ராக்கெட் லான்ச்ல 2 சேட்டலைட் அனுப்புவாங்க, இல்ல பிரெஞ்சு கியனால போய் அனுப்புவாங்க. இந்த மாதிரியான ஒரு செயல்கள் இருந்தது. நான் வந்து ஓகே, சின்ன பேக்ரவுண்ட் என்ன பத்தி சொல்லிடுறேன்.
நான் வந்து சின்ன வயசுல வந்து ஹைதராபாத் அப்படிங்கிற ஆந்திர பிரதேஷ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல நான் வந்து வளர்ந்த பெண். என்னோட அப்பா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்துல பிறந்து வளர்ந்த பெண். நிறைய வந்து என்தூசியாசம், நம்ம வந்து சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த வெறி சின்ன வயசுலயே வந்து புகுத்தப்பட்டு ஒரு ஒரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து கத்துக்கொண்டு என்னோட அப்பா அம்மாவுக்கு நான் வந்து இது செய்யணும், நம்ம வந்து அவங்க நமக்கு கொடுக்கிற விஷயங்கள் என்னன்னா ஒரு நல்ல பள்ளி படிப்பு, நல்ல ஒரு சூழல், இப்படியாகப்பட்டது கொடுத்தாலே வந்து ஒரு சந்தோஷம். சோ அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல வளர்ந்து, ஆனா ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும் அப்படின்னு பிறந்தப்பவே நீங்க பாத்தீங்க, ஐ மீன் ஸ்கூல் ஆரம்பிக்கிற கட்டத்திலேயே பாத்தீங்கன்னா ஸ்கூல் பீப்புள் லீடர், அதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஒரு 10 நேஷனல்ஸ் விளையாடி இருக்கேன் பாஸ்கெட் பால். அதுக்கப்புறம் துப்பாக்கி சூடுல ஆல் இண்டியா சில்வர் மெடலிஸ்ட் வாங்கியிருக்கேன், சில்வர் மெடல் வாங்கியிருக்கேன். பேரா ஜம்ப், இப்போ பேராஷூட் பிடிச்சிக்கிட்டு மேலேருந்து குதிப்பாங்க இல்லையா, அது பண்ணிருக்கேன். அதுக்கப்புறம் பரேட் கமாண்ட் பண்ணிருக்கேன். என்சிசில நான் வந்து பரேட் கமாண்டரா இருந்திருக்கேன். கிட்டத்தட்ட 450 பிள்ளார் என் பின்னாடி வருவாங்க, நான் வந்து கமாண்ட் கொடுக்கணும். அது வந்து ரிப்பப்ளிக் டே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணா ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதுல நான் வந்து பெஸ்ட் கேடட் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க, எல்லாருக்கும் முன்னோடி தலைமைன்னு சொல்லுவாங்க. அந்த பொறுப்புல என்னை வந்து செலக்ட் பண்ணாங்க. அது தாண்டி நான் வந்து முதல் பெண்மணி வாள் பிடித்து இந்த பரேடை கமாண்ட் பண்ணேன். ஸோ அப்படி பண்ணக்கூடிய ஒரு சூழல்ல அங்க வந்திருந்த சீஃப் கெஸ்ட் ஒரு ஆர்மி ஜெனரல், அவர் வந்து எங்க அப்பாவை கூப்பிட்டு, இந்த மாதிரி குழந்தைங்க வந்து நீங்க ஏன் வந்து உங்க டாட்டர் இவ்வளோ அழகா இவ்வளோ சாதனை பெண்மணியா இருக்காங்க, இவங்களை நான் வந்து ஆர்மியில நான் வந்து சேர்றதுக்கு நான் ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுக்குறேன். ஏன்னா அந்த காலகட்டத்துல 90கள்ல வந்து பெண் பிள்ளைங்க வந்து ஆர்மியில ஜாயின் பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். அப்பதான் ஆரம்பிச்சு கொண்டிருந்தது. சோ இப்போ உங்க குழந்தையும் அதுல சேரலாமே அப்படின்னாங்க. அப்பதான் என்னோட தந்தை வந்து என்னோட திருமண பத்திரிகை எடுத்து கொடுத்தாங்க. சோ 18 வயசுலயே வந்து ஆல்ரவுண்டரா இருந்தேன்னா திருமணம் ஆகி 18 வருடங்கள் இல்லத்தரசியாக இருந்தேன். ஆனா அந்த 18 வருஷமும் மனசுக்குள்ள நான் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிறந்திருக்கேன்னு மட்டும் தெரியும். ஆனா என்ன காரணம்னு தெரியல. இந்த வேலைகள் அப்படின்னா வீட்டுல செய்யக்கூடிய ஒரு இல்லத்தரசியாக செய்யக்கூடிய பணிகள் அத்தனையும் முடிந்த பிறகு கூட ஏதாவது ஒண்ணு நம்மளால வந்து போர் புரிய முடியாது, பார்டர்ல போய் நம்ம நாட்டை காக்க முடியலையே தவிர நாட்டுக்குள்ள இருக்கிற சில பிரச்சனைகளுக்கு நம்ம ஏதாவது ஒண்ணு செய்ய முடியுமா அப்படின்னு நான் வந்து ஓல்டேஜ் ஹோம் இந்த மாதிரியான நிறைய இடத்துல இந்த சீர்திருத்த பள்ளிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம். சிறு பிள்ளைகள் வந்து சின்ன சின்ன தவறுகள் செய்து அவங்களெல்லாம் வந்து கைது செய்திருவாங்க. என்னன்னே தெரியாத ஒரு பருவத்துல அவங்க அந்த மாதிரி செய்து மாட்டிக்கொள்வார்கள். சோ அவங்களுக்கு போய் பாடம் நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய செய்து கொண்டே இருந்தப்போ இறைவனோட நாட்டம், நிலவு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதனாலதான் என்னவோ தெரியல, என்னோட பேரிலேயே நான் வந்து நிலவை சுமந்துட்டு இருக்கேன். ஸ்ரீ மதி, மதி என்றால் நிலவு தமிழில். சோ அதை நினைச்சுதான் பேர் வச்சாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு நீங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நிலவு தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஸோ என்ன ஒரு விஷயமுமே நான் வந்து மாடியில போய் நிலவோட நான் பகிர்ந்து கொள்வேன், எதுவாக இருந்தாலும். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல ஒரு 18 வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து ஹைதராபாத்ல இருந்து டெல்லி ரிப்பப்ளிக் டே போன காலத்துல மகாராஷ்டிரா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட், இந்தியால இருக்கிற ஒரு ஸ்டேட்ல, மகாராஷ்டிரா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல இருந்து ரீமா சிசோடியா அப்படிங்கிற ஒருத்தர், ஒரு பெண், அவங்களோட ஸ்டேட்டை தலைமை தாங்கி வந்தாங்க. ஸோ நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். அப்பதான் இமெயில், செல்போன் இதெல்லாம் கிடையாது இல்லையா? ஸோ திருமணம் ஆன பிறகு அதெல்லாம் போயிடுது. 18 வருஷம் அவங்கள நான் வந்து அதுக்கப்புறம் சென்னையில நான் அவங்கள சந்திக்கிறேன் ஒரு எக்ஸிபிஷன்ல, டிராவல் எக்ஸிபிஷன்ல. ஸோ நாங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல விட்டோமோ திருப்பி அதே இடத்துல இருந்து திருப்பி ஆரம்பிச்சு பேசணும். அவங்க வந்து ரொம்ப பெரிய ஒரு நிறுவனத்துல அவங்க வந்து சீனியர் எடிட்டரா இருந்தாங்க. ஸோ எனக்கு ரொம்ப பெருமையா இருந்தது என்னோட ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்காங்கன்னு. அவங்க என்ன கேட்டாங்க, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து என்னெல்லாமோ சொன்னீங்களே, நீங்க நாட்டை காக்க போறேன், இதை பண்ண போறேன், அதை பண்ண போறேன். ஆமாமா, நான் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன், நல்லா தோசை சுட்டுட்டு இருக்கேன், வடை போட்டுட்டு இருக்கேன், எல்லாரும் நல்லா சாப்பிடுறாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு சொல்லிட்டு போறாங்க, நீங்க நல்லா குக் அப்படிங்கிறாங்க, அதுவும் ரொம்ப முக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சிரிச்சிட்டு இருந்தேன். அப்ப அவங்க சொன்னாங்க, ஆமாமா கரெக்ட், உணவு இருந்தா தானே மத்த வேலைகள்லாம் செய்ய முடியும், பட் இருந்தாலும் இதை தாண்டி நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், சில சூழல்கள், இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு இது நம்மளோட நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னவே படிப்பாளியாக இருந்தாலும், நான் சொல்றது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி, அது ஒரு இல்லத்தரசியாக தான் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் ஒரு சூழல் அப்படி இருக்கிற காலம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சேன். பட் அவங்க கன்வின்ஸ் ஆகல, உனக்கு இருக்கிற திறமை இதெல்லாம் நீ ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த உள்ளுக்குள்ள எரிஞ்சு கொண்டிருந்த அந்த ஒரு திரிய வெளியே கொண்டு வந்தாங்க, சுவடை வெளியே கொண்டு வந்தாங்க. சோ அவங்க என்னோட பேரை வந்து மயாமி ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ரொம்ப என்னெல்லாமோ சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணி நான் அங்க போறேன். ஏன்னா ரொம்ப பெரிய ஸ்டோரி சொல்ல முடியாது, அதனால சுருக்கமா உங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ அங்க போயிட்டு அங்கதான் நான் வந்து நாசா, நாசால இருக்கிற காஸ்மோனாட்ஸை பாக்குறேன். எல்லாரும் அங்க இருக்கிற ஸ்பேஸ் கோஸ்டர் கிட்டத்தட்ட 33,000 ஸ்டால்ஸ் இருக்கு எக்ஸிபிஷன்ல. ஆனா எனக்கு தெரிஞ்சது, எனக்கு பிடிச்சது அந்த ஒரே ஒரு ஸ்டால் நாசாவோடது. சோ நான் அங்கேயே நிக்கிறேன், நான் எங்கேயுமே போல, அதையே பாக்குறேன், அவங்க கூடயே பேசுறேன். அவங்க சொல்றாங்க, உனக்கு என்னதாம்மா வேணும்? நான் சொன்னேன், எனக்கும் இந்திய குழந்தைங்களை இங்க கூட்டிட்டு வரணும், அவங்களுக்கு வந்து நீங்க சொல்லி தருவீங்களா அப்படின்னு கேட்டேன். விண்வெளி ஆராய்ச்சி பத்தி சொல்லி தருவீங்களா? அவங்க சொன்னாங்க, பரவாயில்ல, நீங்க கூட்டிட்டு வாங்க, ஒரு வாரம் இங்க கேம்ப் பண்றோம். சோ இந்த கேம்ப்ல நாங்க வந்து சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி கொடுப்போம் குழந்தைங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க வந்து ஹை ஸ்கூல் முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் காலேஜ் யூனிவர்சிட்டின்னு வரலாம். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருச்சு, தூக்கம் போச்சு. அன்னைக்கு பிடிச்ச பைத்தியம் இன்னைக்கு வரைக்கும் போயிட்டே இருக்கு. சோ திரும்ப இந்தியாவுக்கு வந்து இத முன் வச்ச கால பின் வைக்க கூடாதுங்கிற மாதிரி Space Kids India ஆரம்பிச்சு அங்கிருந்து கிட்டத்தட்ட 3500 குழந்தைங்களை கூட்டிட்டு போய், ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம், யாருமே குழந்தைங்களை தனியா ஒரு அனுபவமே, ஒரு ஆபீஸ்ல ஒரு நிறுவனத்துல அனுபவமே இல்லாத ஒரு பெண்மணி கூட எங்கேயுமே அனுப்ப மாட்டாங்க. பட் அது கடவுளோட என்னன்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல, ஆசீர்வாதம் தான் நான் சொல்லணும். என்னை நம்பி அந்த குழந்தைங்க, பெற்றோர், டீச்சர்ஸ் எல்லாரும் அனுப்பிச்சு வச்சாங்க. ஸோ நான் எனக்கு வந்து நாசாவோட ஸ்பேஸ் கேம்ப்ஸோட அம்பாசிடர் ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. அதை தாண்டி யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி, அதுக்கப்புறம் ரஷ்யன் ஸ்பேஸ் ஏஜென்சி, இந்த 3 ஏஜென்சிக்கும் சப்சீக்வெண்டா வந்து எனக்கு அம்பாசிடர் ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க. ஸோ வீட்லயே ஒரு 18 வருஷம் இருந்த காரணத்தினால எனக்கு வந்து ஆங்கிலத்தில் தடுமாற்றம், வார்த்தைகள் மறந்து போயிடுச்சு. எப்படி ஒரு அணுகணும் அப்படிங்கிற அந்த அணுகுமுறை இல்லாம எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. ஆனா ஒன்னே ஒண்ணு தெரியும், குழந்தைங்களுக்கு நல்லது செய்யணும், அதுக்கு வந்து பாஷை ஒரு தடையா என்ன, எதுவுமே தடை கிடையாதுன்னு passport officer, US consul general எல்லாருக்கும் எழுதிடுவேன். எனக்கு தெரியாது, நான் குழந்தைங்களை கூட்டு போறேன், எங்களுக்கு பாஸ்போர்ட் கொடுங்க, எங்களுக்கு வீசா கொடுங்க, நான் பத்திரமா பார்த்து கூப்பிட்டு வரேன், இப்படிதான் எழுதினேன். அன்பிலீவபிள். அந்த யூஎஸ் கான்சுல் ஜெனரல் வந்து என்னோட மெயில் பார்த்து சிரிச்சுட்டு, இது யாருமா இந்த பெண் இப்படி எழுதிருக்காங்க, அவங்கள முதல்ல போன் போடுங்க அப்படின்னு சொல்லி போன் போட்டு என்கிட்ட பேசுறப்ப அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எங்க சொன்னாங்க, இப்படி ஒரு உண்மையா நாங்க வந்து எனக்கு ரொம்ப சிரிப்பு வந்துருத்துமா நீ எழுதின விதத்தை பார்த்து, ஆனா உன்கிட்ட இருந்த நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால கண்டிப்பா உங்க குழந்தைங்களுக்கு எல்லாம் நாங்க வீசா கொடுக்குறோம், நீ தாராளமா கூட்டிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சோ அங்க ஆரம்பிச்சது. பட் 3500 குழந்தைங்களை தாண்டி எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இது வந்து என்னோட கடைக்குட்டி கிராமத்துல இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இது கிடைக்கணும். இது கிடைக்கணும்னா எல்லாரையும் நான் அமெரிக்கா கூட்டிட்டு போக முடியாது. ஏன்னா இதுக்கு கிட்டத்தட்ட 4 லட்சம் செலவாகிறது இன்னி தேதியில. அன்னி தேதியில 1.5 லட்சம், பட் இன்னி தேதியில 4 லட்சம். சோ நான் எப்படி கூட்டிட்டு போக முடியும்? அது எனக்கு வந்து ரொம்ப வருத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சுது. ஏன்னா எனக்கு தெரியும் ஒரு நடுத்தர குடும்பத்துல ஒரு நாளைக்கு ஆகக்கூடிய ஒரு செலவு எவ்வளோ அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அந்த கார் வாங்கணுங்கிற அந்த ஆசை எப்படி இருக்கும்னு தெரியும், படிக்கணுங்கிற ஆசை எப்படி இருக்கும்னு தெரியும். சோ இதெல்லாம் தாண்டி இதை எப்படியாவது நம்ம இந்தியாவுல வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்பேஸ் ரிசர்ச் பார்க் பில்ட் பண்ணணும்னு சொல்லி நான் வந்து முயற்சி எடுத்து, முயற்சி வந்து நான் எனக்கு வந்து பெரிய ரெக்கமெண்டேஷனோ பெரிய மினிஸ்டர் அளவுல யாரும் தெரியும், எனக்கு யாரையுமே தெரியாது, யாரையுமே தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணுதான் தெரியும், கடவுளை தெரியும், அதுக்கப்புறம் என் மனசுல இருக்கிற தைரியத்தை தெரியும். எழுதிருவேன், அது யாரா வேணாலும் இருக்கட்டும். பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு 100 லெட்டர், எங்க சிஎம்க்கு ஒரு 100 லெட்டர், எல்லாருக்கும் எழுதிருவேன். எனக்கு தெரியாது, எனக்கு பார்க்கணும், எனக்கு பார்க்கணும், போவேன். இந்த மாதிரி வந்து இது வந்து நான் குழந்தைங்களை கூட்டிட்டு போயிருக்கேங்க, எனக்கு அம்பாசிடர் ஸ்டேட்டஸ் கொடுத்தாங்க, நான் இதெல்லாம் பண்ணிட்டேன். ஆனா இந்த குழந்தைங்க எல்லாம் வர முடியாது, இந்த குழந்தைங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க, எனக்கு இங்க கட்டணும். அவங்களாம் ஐயோ இது யாருமா, இது ஒரு பைத்தியத்தை உள்ள விட்டுட்டோமா உள்ளுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. நான் கவலையே பட மாட்டேன். ஏன்னா நம்ம இன்னைக்கு இந்த ஆரம்பிச்சோம்னாதான் மேபி அட்லீஸ்ட் ஒரு 5-6 வருஷம், நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா போராடிட்டு இருக்கேன். மேபி இன்னைக்கு ஓரளவுக்கு வந்து பிரதமருக்கு தெரியும், ஒரு 4-5 சீஃப் மினிஸ்டர்ஸ்க்கு எல்லாருக்கும் தெரியும், ஐயோ இந்த அம்மா வந்துச்சுன்னா போச்சுடா, ஸ்பேஸ் ரிசர்ச் பார்க்குன்னு தலைவலி ஆரம்பிச்சிருமேடா, ஐயோ ஏதாவது சொல்லணுமேடா அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அட்லீஸ்ட் அந்த தெரியிற வரைக்குமாவது பண்ணியாச்சு. அடுத்த கட்டம் அதை கட்டுறது, அது எப்படியாவது கட்டிடுவோம். அதுக்கு முன்னாடி என்னன்னா, இதையே நம்ம இங்கேருந்து குழந்தைங்களை கூட்டிட்டு போய், பணம் வசதி படைத்த குழந்தைங்களை மட்டும் கூட்டிட்டு போய், இது என்ன, இது நம்ம ஒன்னும் சாதிக்கலையே வாழ்க்கையில, இதுக்கா நம்ம வந்து என்னமோ ஆரம்பிச்சோம் ஏதோ பண்ணோம் அப்படின்னு எனக்கு மனசளவுல ரொம்ப உறுத்திட்டு இருந்தது. அப்புறம் இந்த சேட்டலைட்ஸ், அங்க போய் அந்த சேட்டலைட்ஸையும் ராக்கெட்ஸையும் தொட தொட ஒரு எக்ஸைட்மெண்ட், நம்மளும் வந்து சேட்டலைட்ஸ் பில்ட் பண்ணணும், ராக்கெட்ஸ் பில்ட் பண்ணணும் அப்படின்னு. பட் அதெல்லாம் வந்து ஒரு நார்மல், நான் வந்து காமர்ஸ் கிராஜுவேட், 18 வருஷத்துக்கு அப்புறம் தான் மாஸ்டர்ஸ் முடிச்சேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் இது டாக்டரேட் பண்ணேன் குருகுலம் கான்செப்ட்ல. எனக்கும் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியருக்கும் ஏணி வச்சா இல்லை, எஸ்கலேட்டர் போட்டாலும் ராக்கெட் வச்சா கூட எட்டாது. ஆனாலும் கத்துக்கணும், அந்த ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வார்த்தையாவது கத்துக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு வெறி எனக்கு. சோ இப்படி நான் என்ன பண்ணேன், ஒரு டீமை உருவாக்கினேன். என்ன மாதிரியே பைத்தியங்களா இருக்கிற குட்டி பசங்க, அவங்கள ஒரு டீமா உருவாக்கி உலகத்திலேயே மிகச்சிறிய செயற்கைக்கோள் கலாம் சாட், 64 கிராம். இது வந்து நாசாவால முதல் முறையாக இந்திய ஸ்டூடெண்ட்ஸாக செய்யப்பட்ட ஒரு சேட்டலைட். வாலப்ஸ் வர்ஜீனியாவிலிருந்து அனுப்பப்பட்டது. உலகமே திரும்பி பார்த்தது, யாருடா இவங்க அப்படின்னு. எத்தனையோ பேசினாங்க, இவங்களுக்கு ஏரோஸ்பேஸ் தெரியாது தெரியாது தெரியாது, என்னடா பண்றாங்க, இது என்ன சேட்டலைட்டா? இன்னைக்கு இந்தியாவிலேயே ஒரே உமன் ஃபவுண்டர், இன்ஃபேக்ட் உலகத்திலேயே சொல்லலாம் ஒரே உமன் ஃபவுண்டர், 27 ஸ்பேஸ் மிஷன்ஸ் பண்ணிருக்கோம். ஸோ 19 பெலூன் சாட், 3 சப் ஆர்பிட்டல் லான்ச்சஸ், 5 orbital satellite. இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 16ஆம் தேதி கூட எங்களோட சேட்டலைட் SSLV D3 மூலமாக போச்சு. அதுல ஒரு டிப்ளாயர் அப்படின்னு அந்த கருவிலிருந்து எப்படி குழந்தை வெளிவருமோ அதே மாதிரி இந்த சேட்டலைட் வெளி வரத்துக்கான ஒரு கரு, அது வந்து டிப்ளாயர்னு பேரு. உலகத்திலேயே மிகச்சிறிய மிக எளிமையான ஒரு லகுவானது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒண்ணு பில்ட் பண்ணிருக்காங்க என்னோட டீம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப பெருமிதம். என்ன வேணா நீங்க வந்து பேசலாம், யாரு வேணா நம்மள வந்து முடியாதுன்னு சொல்லலாம், ஆனா கடைசியில நம்ம மனசுதான் நமக்கு எல்லாமே. சோ நம்மளால முடியும்னு நினைக்கிற அன்னைக்கு உலகமே திரண்டு வரும். நம்மளோட அந்த எண்ணங்களை வந்து பாசிட்டிவா அதை ஜெயிச்சு காட்டுறதுக்கு. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வந்து நான் நாசா போகக்கூடிய காலங்கள்ல அப்பதான் ஸ்பேஸ் எக்ஸும் உருவாயிட்டு வந்திருந்தது அங்க. சோ அவங்களோட லான்ச் பேட்ல எல்லாரும் சொல்லுவாங்க ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்பேஸ் எக்ஸ். நான் சொல்லேன், yes, SpaceX is for America, Space Kids India is for the world. அது எதுக்கு தெரியுமா? ஏன்னா அவங்க வந்து நாளைக்கு, that is, they are building a future, they are building a future technology, but Space Kids is building the future. So building the technology for future is different, building the future is different. So அதுல தான் நீங்க பாத்தீங்கன்னா போன வருஷம் 750 பெண் பிள்ளைங்களை எடுத்து, அதுவும் ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்து, எளிமையான கிராமப்புறத்துல இருக்கிற குழந்தைங்களை எடுத்து அசாதி சாட் அப்படிங்கிற இந்த 12 கிலோ சேட்டலைட் மைக்ரோசாட் இதை வந்து பில்ட் பண்ணோம். இன்னைக்கு அந்த குழந்தைங்கள்லாம் வந்து எனக்கு ஃபைட்டர் பைலட் ஆகணும், எனக்கு காஸ்மோனாட் ஆகணும், அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, ஸ்பேஸ் விண்வெளி படிப்பே தெரியாது, ஆராய்ச்சி எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு இந்த ஒரு சின்ன ஒரு தீய நம்ம போட்டு வச்சுட்டோம், அது காட்டு தீ மாதிரி வளர்ந்துருக்கு. சோ இது இந்தியா அளவுல மட்டும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் போன வாரம் தான் சக்தி சாட், மிஷன் சக்தி சாட் அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோளுக்கு பேரு வச்சிருக்கோம். இது என்ன அப்படின்னா, இந்த மிஷன் 108 நாடுகள் ஒன்று சேர்ந்து 108 பெண் பிள்ளைங்க ஒரு ஒரு நாட்டிலையும் ஹேண்ட்பிக் செய்யப்பட்டு அவங்களுக்கு ஆன்லைன் மூலமா இந்த ஸ்பேஸ் பத்தியான விஷயங்கள் எல்லாம் ஒரு 120 மணி நேரம் சொல்லி கொடுத்து, அதுக்கப்புறம் ஒரு ஒரு பிள்ளையும் ஒரு ஒரு நாட்டிலேருந்து செலக்ட் பண்ணி இந்தியாவுக்கு கூட்டிட்டு வந்து இந்த மாதிரியான செயற்கைக்கோள் ஒண்ணு தயார் பண்ணி நிலவோட ஆர்பிட்டுக்கு லான்ச் பண்ண போறோம். அதுதான் ஸ்ரீமதிக்கும் அந்த நிலவுக்கும் ஒரு கனெக்ஷன் மட்டும் இல்ல, ஒவ்வொரு பெண்ணுக்குமே வந்து நிலவுனா ஒரு ஆசை. ஏன்னா எல்லாருமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா பாடல்களா இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் எல்லாமே பெண்களுக்கு நிலவை வச்சுதான் வந்து ஒப்பனை செய்வாங்க. சோ எந்த பெண்ணா இருந்தாலும் அது எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நிலவை பாக்குறப்ப என்னாலையும் முடியும், என்னாலையும் முடியும் அப்படிங்கிற அந்த சிந்தனைக்காக தான் நாங்க வந்து இந்த மிஷன் சக்தி சாட்டோட நோக்கமே அந்த சிந்தனையை எப்பவுமே அந்த பெண் பிள்ளை மனசுல இருக்கணும். ஏன்னா நீங்க உலகம் பூரா பாத்தீங்கன்னா ஸ்டெம்ல வந்து 20% பெண் பிள்ளைங்க தான் இருக்காங்க. அது இன்னும் கம்மி ஆயிட்டே வந்ததுன்னா பயங்கர ஒரு இம்பேலன்ஸ் ஆகும் சொசைட்டில. சோ நம்மளால முடிஞ்சது இன்னைக்கு இந்த பெண் குழந்தைங்க மூலமா ஒரு சின்ன ஒரு உலகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஆசையோட தான் மிஷன் சக்தி சாட்குள்ள இப்ப நுழைஞ்சிருக்கோம். அண்ட் இன்ஃபேக்ட் யாழ்ப்பாணம்ல ஒரு யூனிவர்சிட்டியோட நாங்க சைன் அப் பண்ணிருக்கோம். நார்தர்ன் யூனி அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டியோட 2 வாரத்துக்கு முன்னாடி தான் சைன் பண்ணிருக்கோம். அங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த செயற்கைக்கோள் வடிவமைக்கிறத பத்தி சொல்லி கொடுக்கறதுக்கு. சோ இதுதான் என்னோட பிரீஃப் ஜேர்னி.
நல்லது. மிகவும் குறுகிய நேரம் இருப்பதன் காரணமாக அந்த 3500 பிள்ளைகள் அந்த விஷயத்தில் வந்து எங்களையும் ஒரு சிறு பிள்ளையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதே நேரம்
12,000 குழந்தைகள், 3500 இல்ல 12,000.
அதில் வந்து அடியேனையும் ஒரு சிறு குழந்தையாகவும் அதே நேரம் எங்களுடைய இந்த சிறு முயற்சியிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் அதே நேரம் பெரியவர்களையும் கூட இதில் இணைக்க வேண்டும் என்பது ஒரு தாழ்மையான வேண்டுகோள். அதே நேரம் நீங்கள் யாழ்ப்பாணத்திலே வந்து ஒரு கேம்பஸோடு நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள், சைன் பண்ணியிருக்கிறீர்கள். அதே போல எங்களுடைய நிறுவனத்தினூடாகவும் நாங்கள் இந்த வேலையை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அதுக்குரிய விடயங்களை வந்து கூடிய விரைவில் நாங்கள் 2 நாட்களுக்கு முதல் நாங்கள் பேசியது போல கூடிய விரைவில் அதை நாங்கள் நிகழ்த்துவோம், நிகழ்த்தி அதை செயல்படுத்த தொடங்குவோம். அதே நேரம் என்னன்னு சொன்னால் இதில் வந்து உங்களை கேள்வி கேட்பதற்கு உண்மையிலேயே என்னோட கேள்வி இல்லை. ஏன்னா இதை நிகழ்த்தி காட்டுவதுதான் எங்களுடைய கேள்வியாகவும் அல்லது அதோடு சேர்த்து அதுக்குரிய பதிலாகவும் இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையின், சிறு நம்பிக்கையின் அடிப்படையில் அதை ஒரு பெரிய நம்பிக்கையாக மாற்ற வேண்டியது அன்பான உள்ளங்களுடைய அன்பாக இருக்கு. அவர்களுடைய அன்பில் தான் இது நடைபெற வேண்டும், நடக்க வேண்டும். அந்த வகையில் வந்து எங்களுடைய அன்பான பேச்சாளர் அவர்களுடைய நாங்கள் கேட்டவுடன் மறுபேச்சு, நீங்கள் யார், எங்கிருந்து, என்ன செய்கிறீர்கள், எந்த விதமான கேள்வியும் இல்லை. ஆனால் நான் வருகிறேன் என்று சொல்லி நாங்கள் சொன்ன விஷயத்தை மட்டும் மையமாக வைத்துக் கொண்டு வந்தார்கள். ஒரு சொற்ப
ஏன்னா நீங்க அழகா குழந்தைங்களுக்காக பண்றீங்க. அது குழந்தை வந்து எந்த நிறத்துல இருக்கோ எந்த பாஷை பேசுறதோ பெருசா முக்கியம் கிடையாது. என்னை பொறுத்த அளவுக்கு ஒரு குழந்தை குழந்தைதான், அது கடவுளோட படைப்பு. சோ அப்படி இருக்கிறப்ப எல்லா படைப்புகளுக்கும் நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதுக்குதான் வந்து கடவுள் இந்த மாதிரி ஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி, இந்த நிறுவனம், இந்த இண்டஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு பார்டர்ஸ் கிடையாது. srilanka, india, சைனான்னு பார்டர் கிடையாது. எல்லாருமே ஒரு நாட்டு மக்கள். சோ அதனால எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் நீங்க கூப்பிட்டதுல. அதுவும் நல்ல விஷயங்கள் பண்றீங்க. ரொம்ப நன்றி என்ன அழைத்ததுக்கு.
அதோடு எங்களுடைய அந்த அன்பான அழைப்பினை ஏற்று நாங்கள் லிங்க் அனுப்புறது மூலே ரெடி ஆயிட்டாங்க. ஸோ அந்த வகையில் அந்த என்ன நான் டக்குன்னு லிங்க் அனுப்பவான்னு ஒரு ரிக்வஸ்ட் போடுறது தான் ஆக்சுவலா லிங்கை அனுப்பினது. நான் அந்த அளவுக்கு நாங்கள் கேட்ட அத்தனை சிறு சிறு வேண்டுகோள்களையும் ஏற்றுக்கொண்டதாக என்ன நாங்கள் தொலைபேசியினூடாக நாங்கள் பேசுகின்ற போது சிறு தயக்கம் ஒன்று இருந்தது. ஆனால் உங்களுடைய வார்த்தைகள் நீங்கள் பேச தொடங்கினோன்னு அந்த தயக்கம் அப்படியே போயிடுச்சு. எல்லாமே ப்ராக்டிக்கலா கொண்டு வந்துடலாம், அதை மெட்டீரியலைஸ் பண்ணிடலாம் என்ற ஒரு நம்பிக்கை மட்டுமே உள்ளே இருந்தால் அதை சாதித்து காட்ட வேண்டும் என்கின்ற ஒரு அபாவம் நம்பிக்கையும் இருக்கிறது. அது நடைபெற வேண்டும் இறைவனுடைய அன்பினால். தொடர்ச்சியாக என்னுடைய அன்பான பேச்சாக இலங்கை மற்றும் இந்தியாவிலிருந்து வந்து உங்களுக்கு அன்பும் நேர்மறை எண்ணங்கள், கைண்ட்னஸ் அண்ட் பாசிட்டிவ் திங்கிங் பற்றியதாக பேசியிருக்கிறார்கள். எனவே அவருடைய உரைகளை நீங்கள் கேட்டு பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் கேட்கின்ற ஒரே ஒரு உதவி எங்களுடைய ஃபேஸ்புக் பக்கமான 5count.com ஊடாக, யூடியூப் பேஜான thirainathi ஊடாக நீங்கள் எங்களுக்கு அன்பான அன்பை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் மூலம் நீங்கள் தெரிவிப்பதால் எதிர்காலத்தில் சிறு சிறு நன்மையான விஷயங்களை நாங்கள் கல்வி வாழ்விடம் உணவிலே நாங்கள் செய்ய காத்திருக்கிறோம். இறைவனுடைய அன்பான அனுமதியும் உங்களுடைய அன்பான அன்பும் எங்களுக்கு கிடைக்கின்ற போதுதான் நாங்கள் எந்த தடைகள் இருந்தாலும் அதை முறியடித்துக் கொண்டு அல்லது அதை மீறியதாக நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். அதைத்தான் உங்களிடம் அன்பாக கேட்கிறோம். அன்பாயும் ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு வாழ்த்தையும் வழங்க வேண்டும் என்று அன்பாக கேட்டுக்கொண்டு இந்த அளவில் எங்களுடைய ஸ்பேஸ் இந்தியாவிலிருந்து டாக்டர் ஸ்ரீமதி கேசன் அம்மையார் அவர்களுக்கு என்னுடைய அன்பான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள், தொடர்ச்சியாக அன்பை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இந்த அளவில் உரையை நிறைவு செய்துள்ளோம். நன்றி, வணக்கம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள்.
வணக்கம்.